செல்வகுமார், தற்போது திருப்பரங்குன்றத்துல விமரிசையாக தைப்பூச திருவிழா கொண்டாடப்பட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, எவ்வளவு பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுது?
முருகப்பெருமானுடைய முதல் படை வீடு இது என்பதால் நாம் இப்போது ஏராளமான பக்தர்களை நாம் இங்கு பார்க்க முடிகிறது.
கூட்டம் அதிகமா இருக்கிறனால தீ பிடிச்சிரும்.
இன்று காலையிலிருந்தே அதிகமான பக்தர்கள் இங்கு வந்த வண்ணம் இருக்கிறார்கள்.
அந்த தேர் பக்கத்துல யாரும் கொளுத்தாதீங்க, சூடம் கொளுத்தாதீங்க.
இந்த தைப்பூச திருவிழாவில் வந்திருக்கக்கூடிய பக்தர்களிடம் அவர் என்ன மாதிரியான இருக்கு?
கூட்டங்கள்ல பொது இடங்கள்ல சூடம் கொளுத்த கூடாது.
இப்போ எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கம்மா?
இங்க மட்டும் எங்கேயுமே தான்.
இந்த தைப்பூசத்தினுடைய விசேஷம் என்னமா இருக்குது?
நீங்க பொருத்திட்டு போயிருவீங்க, கவனக்குறைவா அவங்க ஆடைகள்ல பிடிச்சிரும்.
மக்கள் எதற்காக இவ்வளோ பேர்?
நான் வந்து மதுரையிலேருந்து வந்திருக்கேன். நான் ராஜலட்சுமி.
கூட்டங்கள்ல கவனமா இருக்கணும்.
தைப்பூசங்கிறது முருகனுக்கு வந்து ரொம்ப உகந்த நாள். அன்றைக்கி அது பௌர்ணமியும் சேர்ந்து வர்றதுனால அது வந்து ரொம்ப விசேஷம்.
பொருட்கள், உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள், செல்போன்,
அது வந்து கிரிவலம் வந்தால் ரொம்ப நல்லா ஒரு இது நடக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மாதம் மாதம் கிரிவலம் வருவோம்.
மணி பர்ஸு இதெல்லாம் கவனமா பாத்துக்கணும்.
நாங்கள் இப்போ வந்து கணக்கெல்லாம் பார்க்குறதில்ல, வருஷம் மாதம் மாதம் பௌர்ணமினாலே வந்துடுவோம்.
சைட்ல பாருங்க, முன்ன பின்ன யார் இருக்கான்னு பாருங்க.
அது மாதிரி தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி நல்லா கூட்டமாக இருக்குது.
சந்தேகப்படும் நபர்களை அருகில் இருக்கும்
எல்லாருக்கும் முருகன் நல்லபடியாக அருள் செய்யணும்.
இல்லை, இப்போ இந்த திருப்பரங்குன்ற ஸ்தலத்தோட விசேஷம் நீங்கள் சாமி கும்பிட்டா என்ன கிடைக்கும்?
காவலர்கிட்ட தகவல் சொல்லணும்.
அது நம்ம என்ன நினச்சி கேட்குறோமோ அது கிடைக்கும்.
உள்ள தரிசனம் ஃப்ரீயா இருக்கு.
அந்த ஒரு பெனிஃபிட்னால தான் கூட்டம் அதிகமாக வருது.
நீங்க உடனே ஒரு 10 நிமிஷத்துல பாத்துடலாம்.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதத்துக்குமே கூட்டம் ஒவ்வொரு இதுக்குமே ஒரு இது சிறப்பாக தான் இருக்குது.
நீங்க லைன்ல வந்தீங்கன்னா.
அந்த இது வந்து நம்ம என்ன நினச்சி வர்றோமோ அது வந்து என்ன வேண்டி கேட்குறோமோ அது நடக்கும்.
அந்த நின்று பேசிக்கிட்டு இருக்கவங்க ஓரமா நின்று பேசுங்க.
என்ன மாதிரியான காவடிகள்?
நான் வந்து முதல்ல வந்து வீடுக்காக வந்தேன். வீடு கட்டி நான் இன்றைக்கி சொந்த வீடு நான் கட்டி இன்றைக்கி கடவுளே நல்லா தான் இருக்கோம்.
சைட்ல வந்துருக்கமா, குழந்தைகளை கையில பிடிங்க.
இன்றைக்கி என் பிள்ளை படிப்புக்காக எல்லாத்துக்கும் என்ன நினச்சி வர்றோமோ உண்மையான பக்தியோடு வந்தால் கிடைக்கும்.
இருசக்கர வாகனங்கள்
ம்.
நீங்கள் எங்க இருந்துங்க ஐயா வர்றீங்க?
கூட்டம் அதிகமா இருக்க நேரங்கள்ல உங்களுக்கு தெரியாதா?
நான் பழங்கானத்துலேருந்து வரேன், மதுரையிலேருந்து தான்.
சரி,
Thaipusam இன்னைக்கு, அதாவது பௌர்ணமி வேறு, ரெண்டும் சேர்ந்துருக்கு.
சரி, கொஞ்சம் ஓரமா ஓரமா போங்க, பையன் ஸ்லோவா போங்க.
இது 441வது திருமலை நாயக்கருடைய பிறந்த நாள் வேறு.
இந்த சாப்பிடாதவங்க காவலர் சாப்பிட்டு வந்துருங்க.
அடுத்து தெப்ப திருவிழா இன்னைக்கு, அதுவும் இன்றைக்கி இருக்குது.
சப்ஸ்டி மண்டபம்.
திருப்பரங்குன்றத்துடைய விசேஷம்.
திருப்பரங்குன்றத்தில் எந்த வேண்டுதல் வச்சாலும் முருகன் உடனே நிவர்த்தி பண்ணி தருவார். கை கால் சுகமாக, உடல் எந்த இதுனாலும் சரி, மனப்பூர்வமாக வேண்டுனா நிச்சயமாக நடக்கும்.
சாப்பிட்டு முடிச்ச காவலர் உடனே வாங்க, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல வாங்க, யாரும் நிக்க விடாதீங்க.
அதில் சந்தேகமே வேண்டியதில்லை. யாரு விட வீட்டில் வந்து முதல் படை வீடு இது. இந்திர தேவனுடைய தலைமை இடம் இது.
ஆங்காங்கே இருக்கும் காவலர்கள் பேசிட்டே இருங்க, சும்மா நிக்க கூடாது.
இந்திரனுடைய சபை. முருகன் இங்கே 6 குழந்தைகளை பிறந்து ஒரு குழந்தைய மாற்றி வேல் எடுத்து இங்கேருந்து தான் படைக்கே போனார்.
என்னவா வேணும் என்ன வேணும் ஓரமா போங்க, அவர் பேசிட்டே இருங்க,
அதனால் இது இந்திரனுடைய சபை.
நின்றுட்டே இருக்கக்கூடாது.
எல்லாருமே இங்கே இருக்காங்க. சிவன் இருக்கார், துர்க்கை இருக்கார், விநாயகர் இருக்கார், பவளக்கனிவாய் பெருமாள் இருக்கார்.
ஓரமா வாங்க சார்.
எல்லாருமே உள்ளஸ்தானத்தில் இருக்காங்க. இது குடவரை கோயில். கோயில் வந்து மலைக்கு உள்ள செதுக்கப்பட்டு இருக்குது.
வரிசையில வரணும், 2 வரிசை. கிழக்கு பக்கமாக இலவச தரிசனம், மேற்கு பக்கமாக கட்டண தரிசனம்.
இது 2ஆம் நூற்றாண்டுலேருந்து இருக்குது. அதனால் பழமையான கோயில்.
இந்த மாலைக்கடை ஓரமா பாருங்க, அதுக்கப்புறம் கட்டணம் தரிசனம்.
நாங்கள் மதுரை விராட்டிபுரத்துலேருந்து வர்றோம். என் மகளுக்காக தேவசேனாவை வணங்கி பேரங்க இருக்காங்க எனக்கு.
இலவச தரிசனம் சைட்ல வாங்க,
முதல்ல திருமணத்துக்காக முதல்ல அவரை வணங்கினோம்னா நல்லபடியாக அமைச்சு கொடுப்பாரு. இப்போ என் மகனுக்காக வந்திருக்கேன். இந்த லைனில் முதல்ல எஸ்பிபி மகால் இருக்குது.
ஓரமா நில்லுங்கம்மா.
அது எங்கள் அம்மாவோட தாத்தா கட்டுனது.
செப்பல் ஸ்டாண்டு முன்னாடி பாருங்க, பேசிட்டு உட்காந்துருக்கீங்க.
இங்கே குடங்கள் பால் குடங்கள் என்ன என்ன விசேஷம்? நேர்த்தி கடன்
அவருக்கு வேலுக்கு இங்கே மட்டும் வேலுக்கு தான் அபிஷேகம் நடக்கும்.
சுவாமிகள், இந்த சுவாமிகள் பக்தர்களை தொந்தரவு பண்ணக்கூடாது.
மூலவருக்கு பால் அபிஷேகம் நடக்காது.
சாமியார்கள் கொடுக்கறத வாங்கிக்கணும்.
வேலுக்கு தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுதான் இங்கே விசேஷம். வேலுக்கு தான் எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாங்கள்.
தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.